கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து இப்படியாக சொல்லுகிறது. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில், மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறிவு இல்லாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. பிரியமானவர்களே, இங்கே தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. அப்போ அந்த கடைசி காலம் நீங்கள் எது என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் பாருங்க, மனுஷர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க. மனுஷர்கள் தற்பிரியராயும், இப்போ மனுஷன் பாருங்க பூராமே தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறிவில்லாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளையும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராம் இராமல் சுகபோக பிரியராய் பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதரிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படியாப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. ஆகவே இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இது எல்லாம் இன்றைய கிறிஸ்தவர்கள் மத்தியிலே காணப்படுகிறது. உலகத்தில் இருக்கிறவர்களை பற்றி நாம் பேசுவதற்கு நமக்கு தேவையற்றது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்கள்.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிற எல்லாமே கிறிஸ்தவர்கள் மத்தியிலே இருக்கிறது. ஆனால் வெளியில் என்ன சொல்லிக் கொள்ளுகிறோம்? நாங்கள் கிறிஸ்தவர்கள், நாங்கள் உண்மை தெய்வத்தை வணங்குகிறவர்கள் சொல்லுகிறோம். ஆனால் பாருங்க, இங்கே தான் இங்கே சொல்லப்படுகிற எல்லாமே காணப்படுகிறது. அப்ப இந்த காரியங்களெல்லாம் காணப்படும். ஆனால் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து, அப்ப எல்லாருமே தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து தான் இருக்கிறாங்க. உண்மையான தேவ பக்தி இல்லை. இன்றைக்கு எல்லாருமே தற்பிரையாயும் பிரியராயும் பணப்பிரியராயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன் கீழ்ப்படியாதவர்களாயும் அகந்தை உள்ளவர்களாயும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற எல்லாமே இன்றைய நாட்களிலே கிறிஸ்தவர்களிலே காணப்படுகிறது. ஏன் மற்ற ஜனங்கள் ரட்சிக்கப்பட மாட்டேங்கிறார்கள்? ஏன் மற்ற ஜனங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவருடைய பிள்ளை ஏன் மாற மாட்டேங்கிறார்கள்? காரணம், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் இன்றைக்கு இப்படியாப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறபடினாலே தான் மற்ற ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இந்த மாதிரி வசனங்களை, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் வாசியுங்கள், நீங்கள் மனம் திரும்புங்கள், உண்மை உள்ள கிறிஸ்தவர்களாய் மாறுங்கள். தேவபக்தியின் வேஷத்தை மட்டும் தரித்து கொள்ளாமல் நீங்கள் உண்மை கிறிஸ்தவர்களாய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தரித்து கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த சுபாவம் உங்களுக்குள்ளும் காணப்பட்டு நீங்கள் மற்றவர்களுக்கு சாட்சியாக, மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக, மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள் நடக்கிறவர்களாய் நடத்துகிறவர்களாய் காணப்படும்படி இதன் மூலம் நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இந்த காரியங்களை இயேசு கிறிஸ்து தாமே ஆரி ஆசீர்வதித்து இது மற்றவர்களுக்கு பிரயோஜனப்படும்படி ஆசீர்வதிக்கும்படி அவருடைய நாமத்தினாலே நாங்கள் வேண்டுகிறோம். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.